பிரதமர் மோடி இன்று சென்னை வருகை. முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றம். தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் 17, 18, 19 தேதிகளில் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை. டாஸ்மாக் நிர்வாகம் அறிவிப்பு. தமிழகத்தில் திமுகவுடன் தான் அதிமுகவுக்கு போட்டி. எடப்பாடி பழனிசாமி பரப்புரை. TRB ராஜாவுக்கு சிறையிலிருந்து செந்தில் பாலாஜி தான் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தருகிறார். அண்ணாமலை விமர்சனம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாஜக, அதிமுக இரு கட்சிகளுக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பாடம் புகட்டுவோம். அமைச்சர் உதயநிதி பேச்சு. கச்சத்தீவை பற்றி 10 வருடங்களாக பேசாத பாஜக தற்போது ஓட்டுக்காக பேசுகிறது. சீமான் குற்றச்சாட்டு. எங்கள் திருமணத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டும். விவாகரத்து கோரி தனுஷ் ஐஸ்வர்யா நீதிமன்றத்தில் மனு. பல தசாப்தங்களாக ஏழைகளின் தேவைகளை காங்கிரஸ் கவனிக்கவில்லை. பிரதமர் மோடி குற்றச்சாட்டு. மொழிகளுக்கெல்லாம் மூத்த சகோதரி தமிழ். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச்சு. ஆந்திராவில் ஆட்சிக்கு வந்தால் குறைந்த விலையில் தரமான மதுபானம். சந்திரபாபு நாயுடு வாக்குறுதி. ஜம்மு ஸ்ரீநகர் தேசிய நெடுஞ்சாலையில் கடும் நிலச்சரிவு. போக்குவரத்து பாதிப்பு. ஜப்பானில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.2 பதிவு. தோனி தொட்ட உச்சத்தை இன்னொரு கேப்டனால் பெற முடியும் என நினைக்கவில்லை. கௌதம் கம்பீர் புகழாரம். தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். இன்றைய IPL போட்டி பஞ்சாப் ஹைதராபாத் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.